வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் வேலை முடிச்சுட்டு மேலே வந்தேன். வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, தம்பியை குளிப்பாட்டுறது, கலடா பண்ணுறது எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். கடைக்கு போயிருந்தேன் புதினா வாங்குறதுக்கு. இப்போது வெஜிடபிளில் ரொம்ப சீப்பாக கிடைக்கிற ஒரே பொருள் புதினா தான் போல இருக்குது. நான் ஒரு கட்டு 10 ரூபா இருக்கும் சொல்லிட்டேன். ஒரு நிமிஷம். ஒரு கட்டு 10 ரூபா இருக்கும்னு சொல்லி 20 ரூபா தப்பா புதினான்னு சொல்லிட்டேன். இவ்வளோ தான்டா 4 கட்டு. சரி, அந்த இப்போதைக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் எதுன்னு கேட்டால் புதினா மட்டும் தான் நினைக்கிறேன். எனக்கே 5 ரூபா கிடைக்குதுன்னா உங்கள் ஊரில் எவ்வளோ கிடைக்கும்? ஒரு 4 ரூபா 3 ரூபா கிடைக்காது? எஸ், உடம்புக்கு நல்லது. ஜீரண சக்தியை அதிகப்படுத்த உதவும் ஒரே பொருள், பல பொருள் முக்கியமான பொருள் புதினா. சரி, அதை வச்சு ஒரு துவையல் பண்ணலான்ட்டு. காலையில் இட்லியா தோசையா? தம்பி இப்போ தான் லுங்கி மாற்றின்னு இருக்கான். அவங்களோட ஒரு கிரேடாக பண்ணோம். நேற்று ஒரு பிரதர் கூட கேட்டிருந்தார், இன்டர்வியூ போகிற இடத்துல ஒரு பிரதர் வந்திருந்தார், கேட்டிருந்தார், ஏன் சார் உங்கள் தம்பி கூட எனி டைம் கரெக்டாக பண்ணினே இருக்கீங்க, விளையாடினே இருக்கீங்க. அவனுக்கு அந்த ரூம் விட்டு வெளியே வரத்துக்கு தெரியாது. அவங்க கூட விளாட்னா தான் அவர் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதான் கலடா பண்ணுவேன். லுங்கி எடுத்தால் அவனுக்கு கோவம் வரும், லுங்கி எடுத்துட்டு அவன்கிட்ட கலடா பண்ணுவேன். சரி, ஓகே. இங்கே புதினா வாங்கி வந்துட்டேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. அதான் ஒன்றுமே கிடையாதுங்க. காஞ்ச மிளகா, புளி, புதினா, நான் வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். இதை போட்டு ஒரு துவையல் மாதிரி வச்சுட்டேன். பழுதுக்கு, ரசம் சாதத்துக்கு, உடம்பு சரியில்லை, ஜுரம், அவங்களுக்கு தொட்டு நல்லா சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா அதை செய்வாங்க. பட் புதினா வந்து நான் ஆக்சுவலாக வேறு மாதிரி பண்ணுவேன். பச்சை மிளகா, புதினா, தேங்காய், இஞ்சி, பூண்டெல்லாம் போட்டு பண்ணலாம். அது வேறு. இப்போ நான் பண்ண போகிறது வந்து வாய் கொஞ்சம் ருசியாக இருக்கும், நல்லா காரசாரமாக புளிப்பாகவும் இருக்கும். ஜுரம் வந்துட்டு 2 நாள் வாய் சப்புன்னு இருக்கும் இல்லையா, அவங்க இந்த ஆள் பக்கடா பழம்லாம் சாப்பிடுவாங்க. அப்போ இது ஜஸ்ட்டு அப்படி தடவி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா சொல்லி தந்த ஐடியாலாம் செய்கிறேன். நீங்கள் செஞ்சுருப்பீங்க, பட் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி ஊற்றணும், ஃப்ரிட்ஜில் வச்சா கெடாமல் இருக்கிறதுக்கு. பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ தந்திருக்காங்க 20 ரூபாய்க்கு. வாங்க, காஃபி போடுறியா? போடு. தலையே வலி, ஒன்றுமே குடிக்கல காலிலேருந்து. இந்த பாருங்கள், இதுதான் 4 கட்டு 20 ரூபா. சீப் இல்லையா? இப்போதைக்கு ரொம்ப கம்மியான பொருள், விலை கம்மியான பொருள் இதுதான். வேறு என்ன இருக்கா? கொத்தமல்லி கூட 8 ரூபா 10 ரூபா தான். உடம்புக்கு நல்லதுனால ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இதில் ஒரு டவுட் எனக்கு இருக்குது. இப்போது இந்த புதினா இருக்குது இல்லையா, இதில் சில புதினா வந்து ஹைப்ரிட்னு சொல்கிறாங்க. இது ஹைப்ரிடாக நான் கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இது ஹைப்ரிடாக தெரில எனக்கு. ஆனால் எல்லாம் நல்லா பெருசு பெருசாக நல்ல வாசனை வருது. ஹைப்ரிட்னா வாசனை வராதுன்றாங்க. இது செம்மையாக இருக்குது. ஓகே, வாங்க ஒரு காப்பி சாப்பிட்டு வாங்க, காஃபி சாப்பிட்லாம். காஃபி சாப்பிட்டு ஒரு புதினா துவையல் பண்ணலாம். ஈஸியாக பண்ணி ஒரு தோசைக்கோ இட்லிக்கோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இட்லி ஊற்றி வச்சிட்டேன். இட்லியை முடிக்கிறதுக்குள்ளே இது ஒரு குறைஞ்ச 5-6 வாட்டினாச்சும் கழுவணும். ஏன்னா மண் நிறைய இருக்கும். அப்புறம் சாப்பிட்ற மண் நர நர நரன்னு வரும். பாடி இன்னும் 4 வாட்டி கழுவுவேன். ஒரு 4-5 வாட்டி கழுவிட்டு நல்ல தண்ணி இருக்கியா, நல்ல தண்ணியில் ஒரு வாட்டி கழுவி எடுத்துருவேன். நீங்கள் பார்ப்பீங்க, என்னடா இது suresh babu சில இடத்துல காம்போட போட்டிருக்காருன்ட்டு. நான் இப்படி தான் பண்ணுவேன். இதுதான் ஸ்ட்ரென்த்தே இருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள், அரைக்க தானே போகிறோம். இப்படி பண்ணுறப்போ வந்து புதினா துவையலும் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். சில பேர் சொல்லலாம் காம்பு எடுத்துகிட்டு இலை மட்டும் கிள்ளுவாங்க. நான்லாம் பார்க்குறது நீங்கள் போட்டு விட்டுருவேன். போட்டு மிக்சியில் தானே அரைக்க போகிறோம். அதோடு சேர்ந்து ஆக்சுவலாக வந்து இலையோட காம்பில் தான் வந்து ஸ்ட்ரென்த் அதிகம் இருக்குது. ஒன்றும் இல்லை, வாழைப்பழம் சாப்பிட்றோம். வாழைப்பழம் சாப்பிட்ற நாம் எங்கே இருக்கோம், வாழைப்பழ தோல் சாப்பிட்ற மாடு எங்கே இருக்குது? அது நல்லா ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்குது. வாழைப்பழம் சாப்பிட்ற நாம தான் கொல கொலன்னு இருப்போம். அதான் எப்பவுமே இப்போ பழத்தோட தோலை தான் டேஸ்ட்டாக இருக்கும். எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒன்று நான் பார்த்து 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 சாப்பிடுவோம். இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது கொடுக்கக்கூடாது, அது கூடாது, இது சாப்பிடணும், அது சாப்பிடணும். நம்ம சைதாப்பேட்டை அந்த கூவம் ஓரத்தில் இருக்க சின்ன சின்ன ஓலை குடிசையிலலாம் பசங்க ரோட்டில் அது பாட்டு விளையாடின்னு இருக்கும். நான் அந்த பாட்டு இஷ்டத்துக்கு மண்ணை விளையாடும், கல்ல விளையாடும், ஒன்றுக்குள்ளே போய் பிறண்டு அப்படியே ஒன்றுக்கு போகும், பிறண்டுன்னு கிடக்கும். ஆரோக்கியமாக இருப்பாங்க. நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோம் பாருங்கள். சுடு தண்ணி வச்சு கொடுக்குறதுன்னா, அது பண்ணுறதுன்னா, இது பண்ணுறதுன்னா, நான் பார்த்து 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 சாப்பிட்றது, பார்த்து பார்த்து செஞ்சால் தான் பல வியாதி வரும். அவங்களாம் பாருங்கள் ஹெல்த்தியாக இருப்பாங்க. அந்த பசங்கள்லாம் இயற்கையோட ஒன்றி இருக்காங்க. நம்ம பார்த்து பார்த்து பயந்துருப்போம். அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. வாங்க, இது கொஞ்ச நேரத்தில் ஆகிடும் இட்லி. நம்ம இட்லி பிடிக்காது, தோசை தான் பிடிக்கும் நம்மளுக்கு. புதினா கழுவி எடுத்தாச்சு. நான் கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஒரு 10 காஞ்ச மிளகாய், ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி. இந்த வாட்டி நாங்கள் டிமார்ட்டில் புளி வாங்கினோம். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, சுமாராக தான் இருக்குது. ஓகே, புளி மட்டும் உங்கள் தெரிஞ்ச கடையில் வாங்கிக்கிங்க. டிமார்ட்டில் பார்க்கறது நல்லா இருக்குது, ஆனால் சுமாராக தான் இருக்குது. ஓகே, என்ன சூடாகிடுச்சா பார்க்கலாம். சூடாகிட்டு இருக்கு. சூடாகிடுச்சு. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டேன் நான். அதில் காஞ்ச மிளகா, புளி போட்டாச்சு. அவ்வளோதான். அது கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இது ஒரு 2 நிமிஷத்தில் வதங்கிடும். தட்டி பட்டி விட்டுடலாம். அது தானாக வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இதில் சில பேர் வந்து பூண்டு போடுவாங்க, அப்புறம் வந்து இஞ்சி போடுவாங்க, தேங்காய் போடுவாங்க. போடுறவங்க போடுங்க, அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உடம்பு சரியில்லையா அப்போ நாக்கில் தடவுனா இந்த ஜுரம் வந்து போனவங்களும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். புளி போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், காஞ்ச மிளகா, உளுத்தம் பருப்பு, வேறு எதுவுமே கிடையாது. நான் புதினா வந்து இலை மட்டும் எடுக்க மாட்டேன். அப்படியே கழுவிட்டு கீழே இருக்க வேரை மட்டும் கட் பண்ணி தூக்கி போட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டு அரைச்சிருவேன். டைம் மிச்சம், அவ்வளோதான். எங்கள் ஒய்ஃப் பண்ணுவாங்க புதினா துவையல். ஒரு ஒரு இலையா எடுத்துகிட்டு இருப்பாங்க. எனக்கு பார்க்கறதுக்கு செம்ம காண்டாக இருக்கும்.
அங்கங்கே பாருங்க, காம்பு காம்பாக இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அரைச்சா ஒன்றும் தெரியாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஓகே, இது ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். ரைட். என்னடா மிக்சி புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? பழைய மிக்சி நான் வச்சிட்டேன், தூக்கி போட்டேன் பாருங்கள். மூடி துண்டாக போயிடுச்சு. சரி, மூடி கிடைக்கல, ஏற்கனவே வீட்டில் இருந்துச்சு, இதை யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. ஆக்சுவலாக இது எப்படி அரைக்குது தெரில, இப்போ எடுத்தேன் பார்க்கலாம். ஃபேன் ஆஃப் பண்ணிக்கிறேன். அம்மா முருகா, புதுசு எப்படி அரைச்சிருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்குது. இது என்ன ஜாருன்னு தெரில. ஆனால் பழசு தாங்க பெஸ்ட்டு. எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரில. பார்த்தீங்களா, பழசு தூக்கி எவ்வளோ ஹெல்ப் பண்ணிச்சு நம்மளை, தூக்கி ஓர போட்டாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் நம்மளை எல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு தேவையெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. பாவம் அந்த ஓரத்தில் நிற்குது பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு தத்துவத்தை சொன்னேன். தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிட்டு தேவையில்லாதப்போ ஒரு சின்ன டேமேஜ் தூக்கி போட்டோம் நம்ம.
தூக்கி போடலையே, நான் வச்சு தானே இருக்கேன். அது உடஞ்சிடுச்சுன்ட்டு தான் வச்சிருக்கேன்.
ரைட், ஓகே. அதே மாதிரி தான் நம்மளும் தேவைப்படுறப்ப நம்ம யூஸ் பண்ணிப்பாங்க. நம்ம உடம்பு சரியில்லை, நம்மளுக்கு எதனா பிரச்சனை அப்படியே விட்டு போயிடுவாங்க, அந்த ஊரில் தூக்கி போட்டாங்க. அந்த மாதிரி தான் மனுஷனோட வாழ்க்கையும் அப்படி தான். ஆனால் நான் வந்து அதை பத்திரம் வச்சுருப்பேன், எப்போனாலும் அது யூஸ் ஆகும். ஓகே, தாளிச்சிக்கலாம். நம்ம அந்த காம்போட போட்டதுனா காம்பு அடையாளம் தெரியுதா? அவ்வளோதான். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு. நீ கடுகு உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டத்தை வச்சுருக்க. கடுகு இருக்குது, உளுத்தம்பருப்பு தனியாக வச்சிட்டியா? அது இன்னும் டப்பா எடு. அது எங்கே? அந்த ரெண்டு மசாலா போட்டி வாங்கியிருக்காங்க. எங்கே? ஒன்று டிமார்ட்டில் வாங்கணும், ஒன்று
ஒன்று இங்கே லோக்கலில் வாங்கணும், ஜெயமங்கலம் தான்.
கொஞ்சம் கடுகு,
இதுலேருந்து என்ன போட போறீங்க?
கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு.
ஓ, இதுவா?
அது ஒன்றும் இல்லை. இது வந்து நம்ம சிக்கன் மட்டன் பண்ணுறப்போ அது தேவையான ஜாமான் எடுத்து வச்சுட்டோம்.
இது வெறும் மசாலா டப்பா.
நம்ம நல்லா இருக்குங்களா இது? எல்லாம் பிளாஸ்டிக்காக வாங்கி வச்சிட்டோம்.
எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்குல்ல செட்டாக, சூப்பர்.
ஆமாம்,
இருக்கிறதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நிறைய எடுத்துக்கணும், ஆனால் மீடியமாக தான் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு போட்டிருக்கேன். எண்ணெய் சூடாக முன்னாடியே கடுகு போட்டேன். நான் எல்லாரையும் சொல்லுவேன் எண்ணெய் சூடாகும் போட சொல்லிட்டு. சில சமயம் error is common for all இல்லையா? தட்டி விடு, கொடு கொடு.
அதிலே போடுங்க, போடுங்க.
ஒரு கையில் எடுக்க முடியாது, சீக்கிரம் போட, அதை வேறு தாளிச்சிட போகுது. அவ்வளோ விடு. அது நல்லா பொரியட்டும். அடுத்து உளுத்து பருப்பு போட்டு போயிட்டு இதில் தாளிச்சிட வேண்டியது தான். உளுத்தம் பருப்பு போட்டேன், அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆஃப் பண்ணிடுங்க. அது கொஞ்ச நேரம் கழிச்சு இதில் போடுங்க.
ஆமாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆமாம், புரியுது. ஓகே, இப்போ வந்து கடுகு மூணு ஸ்டவ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றிடலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கெடாமல் இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சா. அவ்வளோதாங்க.
இப்படியெல்லாம் காமிக்கிறேன் வீடியோவை நான். அப்புறம் நம்மளும் சில பேர் பார்க்குறாங்க, சில பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதான் ஒரு செலிப்ரிட்டி வீடியோ போட்டால் பிச்சுன்னு போது. நான் நார்மலாக ஒரு உங்கள் வீட்டு அண்ணனோ தம்பியோ அப்பா மாதிரி இருக்கேன். நம்மள்தானா வீடியோ எங்கே போகுது இப்போல்லாம். அவ்வளோதாங்க. சூப்பராக ஒருத்தர் தோசைக்கு ரசம் சாதத்து ஒன்றும் இல்லை, இது சாப்பாட்டில் சூடான சாப்பாட்டில் கூட போட்டு பேசி சாப்பிடலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். ஓகேங்களா, முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து தோசை விட்டுக்கலாம். இந்த கடை வந்து டிமார்ட்டில் வாங்கணும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தோசை செம்ம நைஸாக வருது, எண்ணெயே தேவையில்லை. இது கல்லா நான்ஸ்டிக்கானு தெரில, பார்க்கறதுக்கு கல் மாதிரியே இருக்குது, அந்த செராமிக் மாதிரி. 360 ரூபா, ஆனால் 300 ரூபாய்க்கு வாங்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா தோசை மெலிசாக வருது, ஒட்டாமல் வருது. இட்லி இன்னும் சூடான இட்லி, அது ஓகேவா?
போதுங்க போதுங்க போதுங்க, நான் கம்மியாக தான் தொட்டு சாப்பிடுவேன்.
எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக. தோசைக்கு இட்லிக்கு வந்து புதினா துவையல் அருமையாக இருக்கும். நீ இட்லி சாப்பிடு, எனக்கு இட்லி வேண்டாம்.
ம் சரி சரி.
நான் ரெண்டே ரெண்டு தோசை ஊற்றிக்கிறேன். இட்லி நல்லா இருந்துச்சுன்னா ஒரேடியாக 10 இட்லி கூட துண்டுருவேன். தோசை நான் ரெண்டோட இட்லி தான், அளவு தெரியும். தோசை எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ நான் எதுவுமே பண்ண மாட்டேன். சைடில் அப்படி எலும்பி வரும் தானாக, எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே கிடையாது. பாருங்க சைடில் அதை தூக்கின்னு வருது பாருங்கள். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு டேஸ்ட்டு. எனக்கு வந்து தோசையை திருப்பி போடக்கூடாது. இந்த அப்படி எடுத்தோமா இப்படி எடுத்து பாருங்கள். இந்த கடாயில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டிமார்ட்டில் சூப்பராக இருக்குது. எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்லாங்க, அவ்வளோதாங்க. இப்போ திருப்பி போடணும் அப்படியே. இங்கே பாருங்கள், ஓடுது, ஆப்பம் மாதிரி இருக்குது. குழியாக இருக்கிறதால ஏய் ஊற்று நம்மளை ஜல்லிக்கண்டி யூஸ் பண்ணி பழக்கம் வரமாட்டேங்குதே. ஓகே, இன்னொரு தோசை ஊற்றிட்டு வராருங்க. இருக்கு இது ஒன்று அது ஒன்று, அத்தோட ரெண்டு தோசை தான் இன்றைக்கி. சட்னி எப்போ நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக தொட்டுப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் சட்னி சாம்பார்லாம். ஓகே ஓகே வாங்க, புதினா சட்னி அண்டு 2 தோசை. இப்போ நான் 2 தோசை சாப்பிட்றேன், அவங்க 4 இட்லி சாப்பிட்றாங்க. 4 கரண்டி 4 இட்லி, 2 கரண்டி 2 தோசை. இருந்தால் இட்லி வந்து கடையில் 10 ரூபா, தோசை அதே மாவு 50 ரூபா. ஏன் சொல்லு? நீ சொன்னதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? எண்ணங்கள் குறுகி இருந்தால் மதிப்பு இருக்காது, எண்ணங்கள் விரிஞ்சிருந்தால் நல்ல மதிப்பு மரியாதையாக இருக்கும். ஒரு கரண்டியில் இட்லி 10 ரூபா, ஒரு கரண்டியில் தோசை 50 ரூபா. அதுதான் நம்ம வாழ்க்கை லாஜிக். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், எப்படின்னு பார்க்கலாம். எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு,
இதில் வந்து சில பேர் இஞ்சி போடுவாங்க, பூண்டு போடுவாங்க, தேங்காய் போடுவாங்க. அது வேறு மாதிரி இருக்கும். இது வந்து வாய் சப்புன்னு இருக்கு இல்லையா? இப்போ சாப்பிட்றது எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு.
சுறு சுறுன்னு இருக்கும், உடம்புக்கும் நல்லது. வாங்க, இந்த மாதிரி புதினா தோல் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Thank you, நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Thank you.
Thank you.